ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேரை உண்டு குழுக்கள் போய் செஞ்சு அவர் கூட இருக்காங்க இன்றைக்கி அவங்க எங்களை சோதிக்கிற நிலமையில் சில அறிக்கைகள் விடுறாங்க எங்கள் இயக்கத்தை பற்றி தப்பாக பேசுகிறாங்க நிச்சயமாக வந்து தொண்டன் ஏற்றுக்கிற மாட்டேன் யார் ஏற்றுக்கிற மாட்டான் இந்த அண்ணாதிமுக தொடர்ந்து மக்களுக்கு சேவை நூற்றி ஐம்பதுல நூற்றி ஐம்பது குழுக்கள் என்ற நிலையில் இருக்கும்போது சின்னம் வந்து முடக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடுச்சு இப்போ சின்னத்தை கைப்பற்றணும் சின்னத்தை தக்க வைக்கணும்ன்ற சூழலில் தான் இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் இப்போ சென்று கொண்டு இருக்கிறதா சொல்லப்படுது இந்த நிலையில் அவருடைய தயவு வேண்டாம் உதவி வேண்டாம் என்று நினைப்பது இணைப்பை வந்து இன்னும் வேண்டாம் அப்படிலாம் நாங்கள் சொல்ல வரல நாங்கள் அண்ணாதிமுக எங்கள் அணிலேருந்து அவர் பிரிஞ்சு போயிருக்கார் பிரிஞ்சு போனது தவறுன்னு நினச்சி வந்தார்கள் சேர்க்கறதுக்கு தயாராக இருக்கும்ன்றதை எங்கள் துணை பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு துணை பொதுச் செயலாளர் சொல்லும் போது சொன்னதுக்கு பிறகு வேற என்ன கருத்து சொல்ல வேண்டியது இருக்கு இல்லைங்க துணை பொதுச் செயலாளர் நீங்கள் வந்து இயக்கத்தில் சேர்ந்தா நல்லதுன்ற கருத்தை சொல்லியிருக்கும் போது மற்ற கருத்து என்ன பின்னாடி தேவை அவரே சொல்லிட்டாரு ஐயர் அத்தாரெட்டி பார்ட்டியில் அவரே சொல்லிட்டாரு வந்தால் நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டாரு பரேண்ணா இதுல ஏன் நீங்கள் அது நான் சொல்லவில்லை நாங்கள் அண்ணாதிமுக அம்மாவுடைய ஆட்சி நடக்குது எங்ககிட்டருந்து பிரிஞ்சு போனவர் அவர்

நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இன்றைக்கும் ஆதரவு இருக்கு இப்ப நாளைக்கு கூட்டி வந்து காமிக்கவா நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கில் நான் கூட்டி வந்து நாளைக்கு செக் செக்ரட்டேட்டில் நின்னு பாட்டவா அண்ணாதிமுக எம்எல்ஏக்கில் அது எப்படிங்க நீங்கள் நாளைக்கு வாங்க செகண்டேட்டுக்கு வாங்க ஒற்றுமையாக இருக்க கருத்தை சொல்கிறீங்க ஆமா தேர்தல் சமயத்தில் துரோகி என்று பட்டம் சுவாரம் பிரச்சாரம் செய்கிறீங்க ஓபிஎஸ் சொல்லலை தற்போது ஓபிஎஸ் சொன்ன கருத்தை வரவேற்பதாகவும் என்ற ஒரு கருத்தை போய் இல்லைங்க இல்லைங்க நேத்து விமான நிலையத்துக்கு வரார் திரு ஓ பன்னீர் செல்வம் வந்து நாங்கள் அண்ணாதுமுகவோட இணையத்தை பற்றி பெருமையாக நினைக்கிறோம்ன்றாரு நேத்தையே அந்த கருத்தை அவர் சொன்னார்னு எனக்கு புரியலை யார் நீங்கள் சொன்னீங்களா இல்லை யார் அவரை தூண்டினாங்களா யார் வற்புறுத்துனாங்களா எதுக்காக சொன்னார் நேற்று அவராகத்தான் சொன்னார் அவர் சொன்ன பிறகு எங்கள் ஆட்கள் என்ன பண்ணுறாங்க சரி சேர்ந்தா நல்லது ரெட்டாள சின்னம் கிடைக்கும்ன்ற ஒரு முடிவுக்கு வராங்க இதுதான் நிலைப்பாட்டை தவிர நாங்க போய் அவரை கஞ்சுவோம் அவரு போய் எங்களை கஞ்சிவோ அந்த மாதிரி எல்லாம் யாரும் இல்ல சொன்ன வார்த்தை மணிக்கு இல்லை இல்ல நேற்று அவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்னான்றேன் ஏன் அதை சொன்னாரு அவர் தானே அதை டாப்பிக்கே எடுத்து விட்டாரு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன பேச்சுவார்த்தைகள் நிபந்தனை போட்டு நீங்க இணைப்பு சேர்க்கணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லையா இல்லையா நீங்க தானே பிரிஞ்சு போயிருக்கீங்க பிரிஞ்சு போனவங்க வரும்போது நிபந்தனையற்ற சூழ்நிலையில தான் வர முடியும் நிபந்தனையோடு வந்தா எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க சொல்லுங்க

இல்ல சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் எப்பொழுதும் போல ஒன்றாகத்தான் இருக்கிறோம் நூறு எம்எல்ஏக்களுடன் இருபத்தி எட்டு அமைச்சர்களுடன் இன்னைக்கு அந்த போர் விமானத்தை கப்பலில் சென்று கடலிலே பயணம் செய்துவிட்டு இப்போதுதான் வர்றேன் சாயங்காலா

சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட செயலாளர்களால் ஏற்றுக்கொண்ட இந்த பொறுப்பு அவர் தான் நீடிப்பார் இதுதான் யதார்த்தமான உண்மை மூத்த அமைச்சர் யாருமே அவரை யாருமே நீக்கணும் சொல்லலைங்க நீங்களா தான் எழுதுறீங்க பத்திரிகை சொல்றீங்க

ரெண்டு கட்சி இணைவதை பற்றி எங்களுக்கு சந்தோஷம் அது விஷயமாக தான் நாங்கள் பேசணும்னு சொன்னார் அதுக்காக நீங்கள் மற்ற எந்த பேச்சும் அவங்க பேசலை அது நல்ல கருத்து தானே அதில் என்ன இருக்கு தப்பு இருக்கு அமைக்கல அமைக்கலை தவறான ஒன்றுமே இல்லைங்க எங்களுக்கு யாருமே போகலைங்க எங்களுக்கு யாருமே போகலை யாருமே போகலை எல்லா ஒற்றுமையாக தான் இருக்கேன் நீங்கள் எல்லா ப்ரஸ்ட்டு நாளைக்கு செக்ரட்ரேட்டு வருவீங்க செக்ரட்ரேட்டுக்கு வாங்க நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கின்றதை நாங்கள் நிரூபிக்கிறேன் நாங்கள்